அனைவருக்கும் வணக்கம். நெய்தல் கடலே, முல்லை கானகமே, என் மனமோ பாலை மணல்வெளி, நான் இருப்பதோ குறிஞ்சி மலைக்கோட்டை, திருச்சியோ மருத வயல் வளம். நாட்டிலிருந்து தள்ளி வாழும் காட்டுப்பூக்களின் கானகமே, இங்கே மனிதர்கள் வாழ்கிறார்கள், சிலர் காட்டு மிருகங்களாய். காட்டிலே மிருகங்கள் வாழ்கின்றன, சில மனித மாண்புடன். உயர்திணை விகுதிகளில் மட்டுமே மாறிப்போகின்றன. பகுதிகளில் அவரவர்களுக்கு மரியாதையே அவரவர்களின் செயலே. அற்கள் விகுதிகள் மாறினால் அவைகள் வரத்தானே செய்யும். அற்கள் உயர்திணை விகுதிகளாம், அவைகள் அக்ரிணை விகுதிகளாம். நான் வா வை வைக்கிறேன், வா உயர்திணைகளில் அவர்களாகிறோம், அக்ரிணையில் வை வைக்கிறேன் அவைகளாகின்றன. எமக்கும் பலர் அக்ரிணை விகுதிகளை அள்ளித்தானே தருகிறார்கள். பல நேரங்களில் மாடாய் உழைக்கிறோம், மானாய் ஓடுகிறோம், நரியாய் சிந்திக்கிறோம், முயலாய் விரைகிறோம், சிங்கமாய் சீறுகிறோம், புலியாய் தன்மானம் காக்க புறப்படுகிறோம், யானையாய் பெருமிதமாகிறோம். இப்படி உவமைகளில் கூட காட்டில் இருக்கும் எங்கள் விலங்குகளே, நீங்கள்தானே எங்களுக்கு உவமைகள் ஆகிறீர்கள். எம் அக்ரிணை தோழர்களை அரவணைக்கத்தானே செய்கின்றனீர் எங்களை. நீங்கள் மட்டும்தான் மாலைகளாவதில்லை காட்டுப்பூக்களே, நீங்கள் மட்டும்தான் மாலைகளாவதில்லை, திருமணத்திலும் நிற்பதில்லை, கல்லறைக்கும் செல்வதில்லை, ஏன் கடவுளுக்கும் பூஜையாவதில்லை. பின் ஏன் போற்றுகிறோம் காட்டுப்பூக்கள் என? பின் ஏன் போற்றுகிறோம் காட்டுப்பூக்கள் என? சங்க காதலில், சங்க பிரிவினில், பட்டின பாலையில், ஆற்றுப்படை நூல்களில் காட்டு மலர்களே நீங்கள்தானே பேசப்பட்டீர்கள். கானமே காரண கூறினும் யான் தேரேன் அவர் பொய் வழங்கலாரே. யாரை பார்த்து பாடினான்? கொன்றையும் காயாவும் மலர்ந்ததை பார்த்துதானே காரென கூறினான். கொன்றை காயா காந்தள் எங்கள் வீட்டிலா பூத்தன? புறத்தினை வெட்சியும் காஞ்சியும் வாகையும் எங்கள் வீட்டு தோட்டத்திலா வட்டமிட்டன? இல்லையே. தும்பையை தேடி அம்பெய்தது காட்டில்தானே. காஞ்சியை வைத்து நில்லாமை சொன்னது காட்டுப்பூவில்தானே. வெற்றி வாகை சூடியதும் காட்டுப்பூவில்தானே. ஏன் பல்வேல் சாத்தன் இறப்பில் பேசப்பட்டது காட்டு முல்லைதானே.
வீட்டு ரோசாக்கள் வெளியில் தெரியினும் காட்டு ரோசாக்கள் தானே கலாட்டாவாகின்றன. ஒன்று சொல்கிறேன், காசில்லாதவனும் காட்டு மல்லியை கட்டவும் நூலில்லா ஒற்றை பூவாகிறான். இல்லை, உதிரி பூக்களாகவே அவன் வாழ்ந்துவிட்டு செல்கிறான். காசில்லாதவனும் காட்டு மல்லியாகவே கட்டவும் நூலில்லா ஒற்றை பூவாகிறான். இல்லை, உதிரி பூக்களாய் அவன் சென்று விடுகிறான். நார் ஏன் தரப்படவில்லை? பேர் தரப்படவில்லை, சீராக செல்லவில்லை. ஆனால் நார் ஏன் கிடைக்கவில்லை கட்டப்பட? எந்த தோட்டக்காரனும் எட்டி பார்க்காமல் நீரில்லாமலே வளரும் காட்டுக்கடங்காத காட்டு மல்லிகைகளே, கூந்தலில் நுழையாவிடினும் மூலிகை வாசம் மணப்பது உம்மால்தான். பெயர் சூட்டிய பண்டை தமிழனின் தமிழ் அகராதி அலங்கரிக்கப்படுவது உம் முல்லைத்திணையில்தான், உம் குறிஞ்சி பாட்டில்தான். இனி பன்னீர் பூக்களை பறிக்க வேண்டாம், சம்பங்கிகளை சடைப்பின்னல் தேட வேண்டா, காட்டுப்பூக்களை போற்றுவோம். மழை வளம் தருவது உம்மால், மழை வளம் தருவதும் காட்டுப்பூக்களாகிய உங்களால் தான், காட்டு மரங்களினால்தான். காட்டினை பாதுகாப்போம், வளர்ப்போம். நன்றி, வணக்கம்.